Thiruvempavai பாசுரம் மூன்று. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிர் எழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையிர் ஈசன் பழவடியிற் பாங்குடையிர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோ அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய் எம்பாவாய்.
இப்போ நம்ம திருவெம்பாவை பாசுரம் மூணோட அர்த்தத்தை பார்க்கலாம். முத்துப்பற்கள் தெரிய சிரிக்கும் என் தோழியே, கடந்த ஆண்டுகளில் நீ தான் எங்களை முன்னாடி வந்து எழுப்புவ, நீ எல்லாருக்கும் முன்னாடி தயாராக இருப்பியே, சிவனே என் தலைவன் என்று சொல்வியே, இன்ப வடிவின் என்றும் இனிமையானவன் அப்படின்லாம் சொல்லுவியே, புகழ்ந்து பேசுவியே, இன்னைக்கு ஏன் நீ இவ்வளோ நேரம் ஆகியும் எழுந்துக்க மறுக்கிறாய் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு கதவை திறந்து அந்த தோழி என்ன சொல்கிறானா, ஏதோ தெரியாதனமாக தூங்கிட்டேன், அதற்காக என்னிடம் கடுமையாக பேசலாமா? இறைவன் மேலே பற்றுடைய பழமையான அடியவர்கள் நீங்கள், உங்களைப் போல எனக்கு இந்த விரதம் இருந்ததில் அனுபவம் கிடையாது, அது மட்டும் இல்லை பக்திக்கு நான் புதியவ, அதனால் என் தவறை பெரிதுபடுத்தாதீங்க அப்படின்னு வருந்தி சொல்கிறா. அதற்கு அந்த தோழி, அப்படி இல்லையடி, இறைவன் மீது நீ வச்சிருக்கிற அன்பு தூய்மையானதுன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும், அதனால் நீயும் இப்போ எங்களோட பாடை சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த மூணாவது பாசுரம் அமைஞ்சிருக்கு. அடுத்த பதிவில் திருவெம்பாவை பாசுரம் நாலை பார்க்கலாம்.